அதிகாலை நேரம். அருண் ஒரு கையில் அலைபேசி, இன்னொரு கையில் லேப்டாப் பையுடன் அவசரமாக கிளம்புகிறான். டை கட்டிக்கொண்டே காஃபி குடிக்கிறான்.
அப்பா, இன்னைக்கு ஸ்கூல்ல எனக்கு ஒரு முக்கியமான போட்டி இருக்கு. நீங்க வர முடியுமா?
சாரி சித், இன்னைக்கு ஒரு பெரிய மீட்டிங் இருக்கு. நான் வரலைன்னா கம்பெனிக்கு நஷ்டம் வந்துடும். நைட்டு பேசலாம்.
சித்தார்த்தின் முகம் வாடுகிறது. அருண் காரில் ஏறிச் செல்கிறான். அவன் அலுவலகத்தில் கோபமாக பேசுகிறான். அருணுக்கு வாழ்க்கை என்பது ஒரு ஓட்டப்பந்தயம். அதில் வெற்றி என்பது பணத்தால் மட்டுமே அளவிடப்படும் என்று அவன் நம்பினான். இரவு 11:30 மணி. வீடு நிசப்தமாக இருக்கிறது. அருண் சோர்வாக வீட்டிற்குள் வருகிறான். சோஃபாவில் சித்தார்த் இன்னும் தூங்காமல் அமர்ந்திருக்கிறான்.
இன்னும் தூங்கலையா நீ? உனக்கு தான் அறிவு இல்லைன்னா உங்க அம்மாவுக்கும் இல்லையா?
அம்மா தூங்கிட்டாங்கப்பா. நான் உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கேன். உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
சரி, சீக்கிரம் கேளு, எனக்கு தூக்கம் வருது.
அப்பா, நீங்க ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ சம்பாதிப்பீங்க?
என்னது இது? என்ன கேள்வி? நீ சின்ன பையன், உனக்கு இதெல்லாம் எதுக்கு? நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது உனக்கு தெரியலையா?
அருண் ஆத்திரத்தில் கத்துகிறான். சித்தார்த் கண்களில் கண்ணீருடன் அழகிறான்.
அப்பா, ஒரு நிமிஷம் இருங்க.
சித்தார்த் ஓடிப்போய் தன் அறைக்குள் நுழைகிறான். உள்ளேருந்து ஒரு பழைய பிளாஸ்டிக் உண்டியலை எடுத்து வருகிறான். அதை தரையில் உடைக்கிறான். சில்லறைகளும் அழுக்கான 10, 20 ரூபாய் தாள்களும் சிதறுகின்றன.
என்ன பண்ற நீ?
100, 500, 2000. அப்பா, இதோ இதுல சரியா 5000 ரூபாய் இருக்கு.
சித்தார்த் தன் சின்னஞ்சிறு கைகளால் அந்த பணத்தை அருணிடம் நீட்டுகிறான்.
அப்பா, இந்த 5000 ரூபாயை நீங்க வச்சுக்கோங்க. இது நான் 3 வருஷமா சேர்த்த பணம். இத கொடுத்து உங்ககிட்ட இருந்து ஒரு மணி நேரத்தை நான் விலைக்கு வாங்கிக்கலாமா? நாளைக்கு சாயங்காலம் ஒரு மணி நேரம் சீக்கிரம் வீட்டுக்கு வாங்கப்பா. எனக்கு பொம்மை வேணாம், கார் வேண்டாம். நீங்க கூட உட்கார்ந்து நான் சொல்ற கதைய மட்டும் கேளுங்கப்பா. அது போதும் எனக்கு.
அருணின் கையில் இருந்த போன் கீழே விழுகிறது.
அவன் அப்படியே மண்டியிட்டு தன் மகனை பார்க்கிறான். அவனது பிம்பம் அவனது கண்களிலேயே ஓர் அந்நியனைப் போலத் தெரிகிறது. அடுத்த நாள் மாலை அருண் அலுவலகத்தில் இருக்கிறான். ஜன்னல் வழியாக வெளியே பார்க்கிறான். அவன் கார் டிரைவர் தனது பழைய மொபைலில் தன் மகளுடன் வீடியோ காலில் சிரித்து பேசிக் கொண்டிருக்கிறார்.
செல்லக்குட்டி, அப்பா இதோ கிளம்பிட்டேன். உனக்கு அந்த மிட்டாய் வாங்கிட்டேன். இன்னைக்கு நைட்டு நாம நிலாவை பார்த்துட்டே சாப்பிடுவோம், சரியா?
அருண் அந்த தருணத்தில் உண்மையான செல்வந்தர் யார் என்று உணர்கிறான். அவன் தன் லேப்டாப்பை மூடுகிறான். முதல் முறையாக தன் அசிஸ்டன்டிடம் சொல்கிறான்.
இன்னைக்கு மீட்டிங் கேன்சல். என் மகனுக்கு நான் இன்னைக்கு ஒரு மணி நேரத்தை விற்பனை செஞ்சிருக்கேன்.
அருண் வீட்டிற்குச் செல்கிறான். சித்தார்த் ஓடி வந்து அவனை கட்டிக்கொள்கிறான். இருவரும் தரையில் அமர்ந்து விளையாடுகிறார்கள். குழந்தைகளுக்கு நீங்கள் வாங்கித் தரும் விலையுயர்ந்த பொருட்களை விட அவர்களுடன் நீங்கள் செலவிடும் விலையற்ற நேரம்தான் அவர்களை சிறந்த மனிதர்களாக மாற்றும்.